அனைவருக்கும் வணக்கம். நற்பவி உண்டாகட்டும், நல்லதே நடக்கட்டும். நிரந்தர செல்வ செழிப்பு உண்டாகக்கூடிய வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிரந்தர செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கான விஷயங்களை பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த சிம்ம ராசிக்குள்ளே அடக்கம். இந்த சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கல சாதாரணமாகவே போல்டானவங்க தான். யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. யார் சொல்கிறது நான் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணுன்ற மாதிரி நினைப்பாங்க, நடப்பாங்க. Rules and regulation straight forward அவங்கள பொறுத்தவரையும். இந்த சோசியல் சர்வீஸ் இதெல்லாம் செய்கிறது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மக நட்சத்திரத்தை பற்றி சொல்லணுன்னாக்கில் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வட்டம் மாதிரி ஏற இறங்க ஏற இறங்க அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களை யாராச்சும் கொஞ்சம் பெருமை பற்றி, அதாவது கொஞ்சம் பாராட்டி பெருமை பேசினாங்கனாக்கெல்லாம் போதும், சர்றன்னு மேலே போயிடுவாங்க. அங்கே போய் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே திரும்ப பொத்துன்னு கீழே விழுவாங்க. இதுதான் எங்களுடைய மேக்ஸிமம் நடக்கக்கூடிய குணாதிசயங்களில் ஒன்று. ஆனால் யாரையும் பகையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ரைட் சைடில் மச்சம் இருக்கவங்களுக்கு பூரத்தை பற்றி சொல்லணுனாக்கில் இன்ஜினியர் மைண்டு, ஒரு புது ஒரு விஷயத்தை புதுசு புதுசாக புதுசு புதுசாக உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆடம்பர விரும்பின்னு கூட சொல்லலாம் அவங்கள நாம். உத்தரத்தை பற்றி சொல்லணுன்னாக்கில், உத்தரம் முதலாம் பாதத்தை பற்றி சொல்லணுன்னாக்கில் இவங்க கொஞ்சம் வாரி கொடுக்கறதுல வள்ளல் குணம், இறக்க குணம் கொஞ்சம் அதிகம் உங்களுக்கு. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிரந்தர செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கில், செவ்வாய்க்கிழமை நாளில் ராகு காலத்தில் பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு நெய் தீபம் போட்டு வழிபட்டால் நிறைய பிரச்சனைகள் தீரும். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு இல்லைனாக்கில் இந்த மருந்து வாங்குறது முடியாமல், மருந்து வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல், இந்த கை வலி கால் வலி இந்த மாதிரி சும்மா மருத்துவ உதவிக்கு வேணும்னு எதிர்பார்க்குறாங்களே, இல்லை காசு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு பணம் கொடுத்து அந்த மருத்துவ உதவி செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு நல்லது நடக்கும். ஒன்று. திருமணத்தில் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு காசு இல்லை செய்யலைன்றாங்கன்னா, இவங்களால முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய விரலுக்கேற்ற வீக்கம், அதாவது இவங்களால முடிஞ்ச அளவுக்கு இவங்க கொஞ்சம் உதவி செய்யும் போது இவங்களுக்கான நிரந்தர செல்வ செழிப்புக்கு உண்டான வழி பல வழியில் உங்களுக்கு கிடைக்கும், பலனும் கிடைக்கும். அதற்கான முழு பலனை இவங்க உணருவாங்க, அனுபவித்து உணருவாங்க இந்த உதவிகள்லாம் செய்யும் போது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாளில் பத்ரகாளி அம்மனுக்கு ராகு காலத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது நல்ல நிரந்தர செல்வ செழிப்புக்கு உண்டான வழிகள் பிறக்கும். இப்போ சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பயிற்சி வகுப்புகள் நடந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் அடிப்படை தேவைகளை தேவையான தகவல்கள் பெற பயிற்சி வகுப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கடன் பிரச்சனை, மற்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரத்துக்கு எல்லா பிரச்சனைகளும் தடைகளும் மீண்டு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக லக்ஷ்மி குபேர ஸ்தானம் பெற, ஸ்ரீ லக்ஷ்மி குபேர யோகம் பெறத்துக்கு உண்டான பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்குது. முடிஞ்சால் கலந்துக்கங்க, பயிற்சி வகுப்பில் கலந்துட்டு பயன்பெறுங்க. அதே போல் மருத்துவ பயிற்சி வகுப்பும் நடந்துக்கிட்டு இருக்குது. இயற்கையான முறையில் நம்ம நோய்களை இயற்கையான முறையில் உணவு முறையில் எப்படி கட்டுப்படுத்த முடியும், நோய் வராமல் பாதுகாக்க முடியுன்ற பயிற்சி வகுப்புலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. முடிஞ்சால் அந்த பயிற்சி வகுப்புலையும் கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க. அது சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, பிபி, மாரடைப்பாக, மற்ற விஷயங்கள் ஏ டு ஜெட் அத்தனை விஷயங்களாக இருந்தாலும் சரி, இயற்கையான முறையில் உணவு முறையில் உணவு முறையில் எப்படி குணப்படுத்திக்கலாம், கண்ட்ரோல் பண்ணி குணப்படுத்திக்கலாம், நிரந்தர தீர்வுக்கு பயிற்சி வகுப்பு நடக்குது. நோயே வராமல் தடுக்கக்கூடிய விஷயங்களும் தெரிஞ்சுக்க அதுக்கான பயிற்சி வகுப்பு நடந்துக்குது. முடிஞ்சால் அதில் கலந்து பயன்பெறுங்க. ஆன்லைன் பயிற்சி வகுப்பு தான். தொடர்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.